உலகம் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய அந்தரங்க புகைப்படங்களையும் தன்னுடைய குடும்பத்தாருடைய புகைப்படங்களையும் சமூக வலைத்தளத்தில் ஒருவர் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அவர் தன்னை காதலிப்பதாக சொல்லி ஏமாற்றியவர் என்று ஒரு பெண் எங்களிடம் தன்னுடைய பிரச்சனைகளை சொல்ல வந்திருக்கின்றார். ஏன் இந்த விடயத்தை மக்களுக்கு அவர் சொல்கிறார் என்று சொன்னால், இதே போல யாரும் இனி ஏமாறக்கூடாது என்பதற்காகவும், கிளிநொச்சியில் இருந்து கொண்டு இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கின்றோம் என்ற வேதனையோடும் எங்களுடைய மக்களுக்கு இந்த விடயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே இவ்வாறு ஒரு பெண்ணின் பதிவினை பதிவு செய்திருந்தோம். ஒரு பெண்ணுக்கு மட்டுமல்ல, எத்தனையோ பெண்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் யுத்தத்தின் பின்னர் யுத்தம் நடந்த பூமியில் இவ்வாறான துன்பியல் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பது என்பது வேதனையான ஒரு பதிவாக இருக்கின்றது.
நான் ஒரு செய்தி அனுப்பிக்கணும், அதை பார்த்துட்டு சொல்லுங்க.
Wirklich, bitte.
இப்படி கதைச்சி கதைச்சி இருபது லட்சம் ரூபா காசு ஒன்றோட என்னத்தை கொண்டு சொல்லி கேட்டுட்டு காசை கொண்டு தந்துட்டு ஊடகமாக இருந்தானே யாராக இருந்தாலும் ஊடகம் எடுத்துக்கலாம். நான் பயந்த ஆளும் இல்லை. சரியோ, ஊடகம் வேண்டாம், உங்களோட வச்சுக்கொள்ளுங்க ஊடகத்தை. ஊடகம் பார்த்துட்டு ஊடகம் வேண்டாம் போட்டு யாருண்ணா உங்கள் போட்டு வாங்க. உங்கள் காசு வேண்டி போட்டு ஏமாற்ற ஊடகத்தை நம்பரை ஃபேஸ்புக்கில் போட்டு விடுறோம்.
அவருடைய நலனையும் குடும்பத்தின் நலனையும் கருத்தில் கொண்டு அவருடைய முகத்தையும் பெயரையும் நாங்கள் மறைக்கின்றோம். எங்களுடைய பெண் பிள்ளைகள் ஏமாறக்கூடாது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு பதிவாக இதனை நாங்கள் தருகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
கூறுங்கள், உங்களுக்கு என்ன நடந்தது என்று.
நான் டிக்டாக்ல வந்து டிக்டாக் யூஸராக இருந்தேன். நான் நான் அப்போக்குள்ளே நான் டிக்டாக்ல நான் குவைத் நாட்டில் வேலை செய்து கொண்டு வீட்டு பணிப்பெண்ணாக வேலை புரிஞ்சு கொண்டு வந்தேன். நான் அந்த சமயம் டிக்டாக் லைவ் போடுற நேரம் இவர் டிக்டாக்ல வந்து என்னை வந்து சந்தித்து கதைச்சவர். ஆரம்பத்தில் தான் நல்லவர் போல என்னோட வந்து கதைச்சி தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். நானும் அவரை ஒரு நண்பர் என்ற முறையில் டிக்டாக்ல தான் முதல் ரெண்டு பேருமே கதைச்சி பேசி பழகி கொண்டிருந்தோம். அப்புறம் நாளடைவில் நம்பர் தந்து ஃபோன் பண்ண சொல்லி சொன்னவர். நான் அந்த நேரம் என்கிட்ட சிம் எல்லாம் இல்லை, ஜஸ்ட் பர்ஸ் புக் மட்டும்தான் நான் வச்சுருந்தேன். நான் என்றபடியால் மெசஞ்சரில் கோல் கதைச்சு நான் கதைக்க தான் என்னை காதலிக்கிறதா சொன்னவர். நான் சொன்னேன், நான் இல்லை, நான் ஏற்கனவே நான் திருமணமாகி கணவனை இழந்த பிள்ளை, எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை ஒன்று இருக்குது, எனக்கு இன்னொரு லைஃபுக்கு போகிறதுக்கு சரி வராது, இந்த பிள்ளையை நான் வளர்த்தெடுக்கணும், அதுக்காகத்தான் நான் இங்கே வெளிநாட்டில் வந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். நான்
ம் கணவரை நீங்கள் எத்தனை வயதில் இழந்தீர்கள்? யுத்தத்தில் இழந்தீர்களா?
இல்லை, யுத்தத்துக்கு யுத்த நேரம் பிரிஞ்சிருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். இருபது வயதில் விட்டு பிரிஞ்ச நான். பிரிஞ்சு நாலு வருஷத்துக்கு பிறகு அவர் ஆக்சிடென்ட் ஒன்றில் வீதி விபத்தில் கோமாவிலிருந்து இறந்தவர்.
ம்
அதுக்கு பிறகு தான் நான் வெளிநாட்டுக்கு போனேன். நான் போய் பிள்ளைய படிப்பிச்சு பார்த்துட்டு இருந்தேன். நான் இவர் தான் வெளிநாட்டில் இருந்து என்ன இப்படி லவ் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டில் அம்மாவே என்ற சம்மதத்தோடைய தான் என்னோட வந்து அம்மாக்கள்கிட்டையும் சம்மதம் எல்லாம் கேட்டு தான் வந்து கதைச்சவர். தண்டு தான் கல்யாணம் செய்ய இல்லை, தனக்கு ஒரு தரம் இங்கே ஸ்ரீலங்காவில் யாருமே தனக்கு இங்கே இல்லை, என்று சொல்லி தான் என்னோட வந்து கதைச்சவர். கதைக்க இப்போ நானும் அம்மா வேல்ட்ட எல்லாம் கேட்டோம் என்று சொல்லி எல்லாரோடையும் சம்மதத்தோடு தான் அவரோட நான் கதைச்சேன். நான் கதைச்சி ரெண்டரை வருஷம் இருக்கும் கதைச்சு கொண்டு இருக்க. அதுக்கு பிறகு நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் வெளிநாட்டிலிருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். நான் அப்போ என்னோட பணிக்காலம் முடிஞ்சது, நாட்டுக்கு போன்னு சொல்லி சொன்னவர். சொல்ல சரியாண்டு நான் ஸ்ரீலங்கா வந்துட்டேன். வந்த பிறகு நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் இப்படி என்னத்தானே கல்யாணம் செய்ய போகிறேன்னு சொல்லி சொல்லுறீங்கள், நான் என் முகநூலில் உங்களோட ஃபோட்டோ போடுறேன்னு சொல்லி கேட்டேன். நான் கேட்க அவர் சொன்னார், பிரச்சனை இல்லையே போடலாம்னு சொல்லி சொன்னார்.
ம்.
சொல்லி சொல்ல அப்போ நான் சரி என்று சொல்லி அவற்றை பேர்லேயே அவரை மாதிரியே ஃபேஸ்புக் கொண்டு ஆன் பண்ணி அவற்றை படத்தை போட அவற்றை மச்சான் எனக்கு கால் பண்ணி இவரை பற்றின தகவல்களை சொன்னவர் எனக்கு. அதுக்கு பிறகு இவற்றை எடுத்து கேட்டு நான் என்ன இப்படி உங்களை பற்றி இப்படியெல்லாம் சொல்லுறாங்க உண்மையான்னு சொல்லி.
என்ன விடயம் என்ன விடயம் என்று நீங்கள் சொல்லவில்லை.
அவர் வந்து எனக்கு வந்து பட்டும் படாமலுக்கும் அவர் கல்யாணம் முடிச்ச மாதிரி அவற்றை கதை இருந்தது. ரெண்டு பிள்ளைகள் இருக்குது உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கு பிறகு அவர் அதை மறைச்சு இப்போ அவர் கூடாத மாதிரி எனக்கு சொன்னவர். அவன் ஆள் சரியில்லை, குடி வெறி கெட்ட பழக்கங்கள் இருக்குது, அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டவர்.
ம்.
கேட்க நான் சொன்னேன் எல்லா பிரச்சனையிலும் அவர் எனக்கு சொன்னவர் என்று சொல்லி சொல்ல
அவர் ஏற்கனவே திருமணமானவர் என்று உங்களுக்கு காதலிக்கும் போது தெரியுமா?
தெரியாது, சொல்ல இல்லை அப்பைக்க.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு தான் நான் கேட்டேன், நான் இவற்ற சகோதரங்கள் எல்லாரும் எங்கே இருக்கணும் என்று சொல்லி கேட்டேன். நான் கேட்க சொன்னார், நான் என் சகோதரம் எல்லாம் தானே, நீங்கள் உங்களோட முகநூலில் ஃப்ரெண்டாக இருக்கணும் தானே என்று சொல்லி சொன்னார். அப்போ நான் ஆளை அடையாளம் காட்டுங்கன்னு சொல்லி சொல்ல அதுக்கு பிறகு அவற்றை தமக்கைன்ற மூணை எனக்கு அடையாளப்படுத்தினவர் அவற்றை மருமகனை.
ம்.
அதுக்கு பிறகு மருமகனுக்கு நான் கோல் அடித்து கதைச்சேன். கதைக்கு அவர் தான் எனக்கு சொன்னவர், அவருக்கு பின்னால் இப்படி அவருக்கு மூன்று பேர் இருக்கணும், ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் மனைவியும் அவருக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டவங்க. நான் சொன்னேன் எனக்கு தெரியாதுன்னு. அதுக்கப்புறம் உடனே அவருக்கு கோல் அடித்து அழுத நான், கத்தினான், கதறினான், தலைமுடியெல்லாம் பற்றினான், நீளமாக முடி இருந்தது எனக்கு முதல். என்ன அப்படி ஒருத்தன் வந்து துரோகம் செய்துட்டு போயிட்டான், நம்பிக்கை துரோகம் செய்துட்டான், நம்பி கதைச்சு நான் சொல்லி வட்டி குளிசையெல்லாம் குடிச்சு ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் போயிருந்து சாகிற பிள்ளைக்க கிடந்து அப்பையும் விட்ட பாடு இல்லை. இதாண்டு நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், உங்களை பாசம் வச்சு தான் கதைச்சு நான் கொண்டு நான்ன்றுட்டு நானும் இனி அவரோட கொஞ்சம் இல்லீகலாக பழகிட்டேன்றபடியால் ஒன்றும் தவிர்க்க முடியாதுன்றபடியால் நான் அவரோட சரி என்ன செய்கிறது என்ன செய்யறது நானும் இப்படி பழகிட்டேனே என்று சொல்லி கதைச்சு கொண்டு இருந்தேன். அவர் அந்த எந்த ஃபோட்டோக்கள் எங்களோட சகோதரங்களோட கதை கேட்கல, அம்மா வேலோட எல்லாம் கதைக்கிறத அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சு கொண்டார் எல்லாத்தையும். நான் அவரை நம்பி கதைச்சேன், நான் அவற்றை உண்மை முகங்கள் எனக்கு தெரியாது, அவருக்குத்தான் தெரிஞ்சிருக்குது அவர் யார் என்று சொல்லியதில் அவருக்கு அந்த என்னை வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக அதுகளை எடுத்து வச்சு கொண்டார்.
ம்.
இப்போ காலப்போக்கில் இது இப்போ அவற்றை உண்மையான இதுகள் எல்லாம் எனக்கு தெரிய வந்த அப்புறம் அதுக்கு அப்புறம் அவைகளோட வேண்டிய வீட்டுக்காரரோட தொடர்பு கொண்டு கதைச்சு போலீஸுக்கெல்லாம் போய் பெரிய பிரச்சனைகள் நடந்தது.
அங்கே போயும் அவைகளால் எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கல. ஆன்சர் அவர் அதை அந்த நிப்பாட்டையில், அவர் அந்த படங்கள் போடுறதை நிப்பாட்டையில் என்ன மட்டும் இல்லாமலுக்கு குடும்பத்தையும் போட்டு ஊரில் இருக்கிற வேலையும் எடுத்து போட்டு, ஏன் உண்ட ஊரில் இருக்கிற ஆட்கள் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம் தானே, ஏன் ஒரு தரம் கேட்கினம் இல்லை உன்னை பற்றி அப்படி என்று சொல்லி இப்போ அதையே தொடர்ச்சியாக இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக செய்து கொண்டு வரார்.
ம்
ரெண்டு ரெண்டரை வருஷம் அவரோட நான் கதைச்சேன். நான் எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்பைக்குள்ள இந்த பற்ற பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சா பிறகு இவர் மெரி பண்ணி இருக்கிறார், இவருக்கு பிள்ளைகள் எல்லாம் இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கணும் என்று இதுகள் தெரிஞ்சா பிறகு இப்படி பப்ளிக்கில் என்ற படங்களை எல்லாம் போட்டு கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறார். அது மட்டும்
இப்போ உங்களை நேரில் வந்து எப்பயாவது சந்தித்து வரா?
இல்லை, நேரில் நான் கதைச்சது இல்லை, ஃபோனில் தான் கதைச்சிருக்கிறேன். நேராக இங்கே நாட்டுக்கு வந்தவர் வந்து கோல் பண்ணினவர். கோல் பண்ண எனக்கு அவர் மாதிரி வேறொரு போய் ஒரு ஆள் எனக்கு சட் செய்தது. எனக்கு அவர் என்று தான் சந்தேகம். இப்பையும் ஃப்ரான்ஸ் நம்பர்லேருந்து சட் பண்ணினவேல் இப்படி தேவையில்லாமல் கூடாத மாதிரி வாரமா ஒரு நாளைக்கு அவனுக்கு அவனோட ஒய்ஃபோட இருந்திருந்து அழுத்து போச்சு, உன் கூட இருக்கணும் என்று சொல்லி அவன் ஆசைப்படுறான். ரெண்டு பேர் இப்போ ஒரு பார்ட்டியில் தான் இருக்கிறோம் இருக்கிறோம் நீ ஓகே என்று சொல்லி சொன்னால் சொல்லு, நாங்கள் ஊருக்கு வரோம்ன்ட்டு. அதுக்கு பிறகு நான் அவன்கிட்ட மனுஷிக்கு கோல் அடித்தேன். நான் கோல் அடிக்க இவர் தான் ஆன்சர் பண்ணினவர். எனக்கு வாய்க்கு வந்த மாதிரி நான் இனிலென்ற கேவலமான வார்த்தைகளால் அவனை நான் பேசினான். நீ ஆம்பளையா நீ அப்படி என்றெல்லாம் கேட்டேன். அப்படியெல்லாம் ஒரு கதைச்ச பொம்பளையோட நம்பரை இன்னொருத்தன்ட்ட கொடுத்து நீ கோல் பண்ண வைக்கிறியே என்று சொல்லி பேசினான். ஆனால் அவர் வந்தவர் என்னை பார்க்க வர இல்லை, நானும் அவரை பார்க்குறதுக்கு போக இல்லை.
ம் அவர் எந்த நாடு என்று சொன்னீங்கள்?
ஜெர்மனியில் இருக்கிறார்.
ம் இப்போ உங்களோட தொடர்பு கொள்கிறாரா அல்லது?
இப்போ ஒரு மாதமாக நான் அவரோட கதைக்கையில் அந்த கதைக்காதபடியால் தான் இப்படியான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். என்ன வெளியால் போக விடுறதில்லை, விட்டு வேலைக்கு போய் கொண்டிருந்தேன் நான் நான் வேலையை நிப்பாட்டினார். பிறகு இன்னொரு இடத்துல போய் இன்டர்வியூக்கு போனேன் நான் வேலைக்கு, அங்கேயும் வேலைக்கு போக விட இல்லை. வீட்டை விட்டு வெளியில் இறங்கக்கூடாது, அவருக்கு ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், கடைக்கு போகிறதுக்கு கூடாது. அப்படி அவர் கோல் அடித்தா உடனே நான் ஆன்சர் பண்ணிடணும். அப்படி ஆன்சர் பண்ண இல்லைண்டா உடனே ஃபேஸ்புக் ஆன் பண்ணி ஃபேஸ்புக்கில் படங்களை போடுறது தன்றது
ம் நீங்கள் தொலைபேசி அழைப்பு எடுக்கவில்லை என்றால் தான் உங்களுடைய புகைப்படங்களை தொல் சமூக வலைத்தளங்கள் பதிவு செய்கிறீர்.
சமூக பதிவு செய்கிறார். என்னென்னா எனக்கு இன்னொரு நபரோட தான் தன்னை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கிறேன், அதனால இன்னொருத்தரோட உனக்கு தொடர்பு இருக்கா, அதனால தான் நீ என்ன இப்படி செய்கிறியா, இன்னொருத்தனை நீ கல்யாணம் கட்ட போறியா, அதுக்காகத்தானே இப்படி செய்கிறியா, நான் எல்லாத்துக்கும் காட்டுவேன், உன்ன மாதிரி பொம்பளையா விட்டா மாட்டேன் நான் அப்படி என்று சொல்லி சொல்லுறார்.
ம்
ஆனால் நான் அப்படி யாரோடையும் கதைக்கவும் இல்லை, தண்டவும் இல்லை. இவரோட தான் பழகினான், இவரோட தான் கதைச்சேன் நான். இதனா இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பொம்பளையோட கதைச்ச ஒரு வீடியோவையும் எனக்கு எடுத்து அனுப்பினார். இப்படி உன்னோட மட்டும் இல்லை, இங்கே வேறு எனக்கு எத்தனை பேர் இருக்கணுமென்று கதைச்சு கொண்டிருக்கிறேன்னு அந்த வீடியோவையும் எனக்கு எடுத்து அனுப்பினவர். அதோட நான் பார்த்தேன், இவருக்கு தொழிலே இதுதான் போல இருக்குது, இவற்றை இனி போனால் இன்னும் இனி இல்லைன்ற மாதிரி இன்னும் கேவலங்கள் வரும், சில நேரம் நானே இறக்குறதுக்கு கூட நேரிடும் என்று சொல்லி எனக்கு ஒரு பிள்ளை ஒன்று இருக்குது, பிள்ளைகிட்ட லைஃப்பை பார்க்கணும், தகப்பனும் இல்லாமல் வளர்க்குறேன் நான் என்று சொல்லி தான் சரி என்ன நான் நானே சுதாகரித்து கொண்டு இனி சரி ஒரு இதாக இருப்போம் அப்படி என்று சொல்லி சுதாகரித்து கொண்டு உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு முடிவு எனக்கு எடுத்து தாங்க இதில் இருந்தேன்.
ம் இப்போ நீங்கள் எங்களோட மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எங்களோட மண்ணில் வாழ்கிற கணவனை இழந்த பிள்ளைகள், அல்லது வெளிநாட்டில் இருப்பவர்களோடு காதலித்து கொண்டிருப்பவர்கள், அல்லது வெளிநாட்டில் கணவன் இருப்பவர்கள், அவர்களுக்கு எல்லாம் என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி சொன்னால், இப்போ வெ வெளிநாட்டில் வாழ்கிற ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவைகள் வந்து ஒரு பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி. எங்களோட வந்து கதைக்கைக்குள்ளே வந்து நல்ல மாதிரி வந்து கதைக்கிறாங்க, கொள்ளுறாங்க. அவன் இதுகள் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ வன்னியை பொறுத்த மட்டுக்கும் அவைக்கு நினைப்பு இங்கே வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்க, இந்த காசுன்னு சொல்லி சொன்னால் காசுக்காக எதையும் செய்வாங்க அப்படின்ற நினைப்பில் தான் வந்து இப்படி வந்து பழகினோம். ஆனால் அவைகள் வந்து ஒரு நேரத்தில் அந்த அன்புக்காகத்தான் பெண்கள் வந்து யார் எந்த ஒரு உயிராக இருந்தாலும் ஒரு அன்பு ஒன்றுக்கு தான் எல்லாருமே அடிமை. ஒரு இன்னொரு இப்போ தன்னிட்ட கிடைக்காத ஒரு அன்பு இன்னொருத்தட்டிருந்து கிடைக்குதுன்னு அந்த அன்புக்காகத்தான் எல்லாருமே போகிறாங்க. நான் ஜஸ்ட்டு வெளிநாட்டு ஆண்களை பொறுத்த மட்டும் இங்கே இருக்கிற பெண்கள் வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் இருக்கிற பெண்கள் வெளிநாட்டவங்களோட கதைக்கு கொஞ்சம் உஷாராக இருக்கணும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். எந்த லைஃப்பை பொறுத்த மட்டும் எனக்கு நடந்த மாதிரி நாளைக்கு அவைக்கு நடக்கலாம். இன்றைக்கு எனக்கு என்று சொல்லி சொன்னால் நாளைக்கு அவைக்கு, நாளன்றைக்கு இன்னொருத்தருக்கு இது நடக்கும். நாங்கள் நாங்கள் தான் முழிப்பாக இருக்கணும். என்ன மாதிரி யாரும் போய் ஏமாந்துடாமலுக்கு எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து. இப்போ என்னட்ட சொன்ன பொய், இவன் சொன்ன பொய்யெல்லாம் நான் நம்பின் நான் உண்மை என்று. ஆனால் அவர் சொன்னது ஃபுல்லாக பொய்ன்றது எனக்கு தெரியாது. அந்த இந்த இதை நான் இப்போ ஆராய்ஞ்சதை வந்து அவரோட கதைச்ச நேரமே இதை முயற்சி செய்து ஆராய்ஞ்சிருந்தேன் என்று சொல்லி சொன்னால் எனக்கு இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அந்த நேரம் நான் அந்த ஆரம்பத்தில் பிழை விட்டுட்டேன். அதை நான் அப்போவே அலசி ஆராய்ஞ்சிருக்கணும். இதில் இவர் கல்யாணம் பண்ணினவரா என்ன, இவர் சொன்னது எல்லாத்தையுமே உண்மை உண்மை என்று நம்பினது என்னோட மடமத்தனம். அது
ம் உங்களுக்கு நிதி உதவி எல்லாம் செய்தவரா?
ஆ செய்தவர், ஆரம்பத்தில் செய்தவர். பர்த்டே இதுகளுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இதுகள் அனுப்பினவர். ஆரம்பத்துலேருந்து நான் இங்கே வந்த பிறகு தான்
அதாவது அவர் திருமணமானவர் என்று உங்களுக்கு தெரியாதவரை.
தெரியாதவரை அனுப்பினவர். தெரிஞ்ச பிறகு அனுப்பையில் தெரிஞ்ச பிறகு நான் வேலைக்கு போனேன். நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். நான் வேலை செய்து கொண்டிருக்க அந்த சேலரி கூட என்ன வாங்க விடல. வேலைக்கு போவேனாம் நில் அப்படி என்று சொல்லி நிப்பாட்டி போட்டு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா காசு போட்டவர். அதுக்கு பிறகு இந்த இதுகளெல்லாம் தெரிஞ்ச பிறகு ஒரு எழுபது ஆயிரம் அப்படி தந்திருப்பார்.
ம்
அதுக்கு பிறகு தாரதில்லை, ஒன்றும் இதுன்றதில்லை. போன நேரம் தந்தவர் வெயிலுக்கு போய் வேலை செய்ய வேணாம், இரு நான் உனக்கெல்லாம் செய்வேன் பார்ப்பேன் அப்படி என்று சொல்லி சொல்வார். நீ என்ன கல்யாணம் கட்டாட்டியும் பரவாயில்லை, நான் இந்த நினைக்கல, ஆனால் நான் ஒன்று நான் பார்ப்பேன், இதண்டவன் கைவிட மாட்டேன் அப்படி என்று இப்போ சொல்கிறாருன்னா, நீ இருக்கிறத பார்ப்போம், நீ இப்படி இருக்கிறதுக்கு நீ சா, என்னத்துக்கு உயிரோடு இருக்கிற நீ சா என்று சொல்லி சொல்.
ம் ம் இப்போ உங்களுடைய புகைப்படங்களை மட்டுமில்லை, உங்களுடைய குடும்பத்தினருடைய புகைப்படங்களை, உங்களோட சொந்த பந்தங்களுடைய புகைப்படங்களை எல்லாம் பதிவு செய்கிறார்.
சொந்த பந்தங்கள் எல்லாம் பதிவு செய்கிறார். அது அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்கிற வேலை ஸ்கூல் சார், டீச்சர்ஸ், பிரின்சிபல் எல்லாற்ற ஃபோட்டோ தரப்ப எங்களோட ஊர் பேர் அடிச்சிருந்தா அந்த ஊரில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவன் ஃபேஸ்புக்கில் போய் அவை யார் யாருக்கு லைக் பண்ணியிருக்கணும், என்ன மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கணும், இப்போ ஆன்ட்டி மாமா அப்படி என்ற அந்த கமெண்ட்டுகள் இருந்தா அவைண்ட ஃபேஸ்புக்குள்ளே போய் அதுக்குள்ளே இருந்து அவைண்ட ஃபோட்டோக்கள் எடுத்து அப்படி எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் ம்
இருந்து
உங்களுடைய பிள்ளையோடு அவர் கதைத்ததுண்டா?
கதைச்சிருக்கிறார் கதைச்சிருக்கிறார் கதைச்சு நான் உனக்கு அப்பா மாதிரி, நான் உனக்கு எல்லாம் செய்வேன், என்ன வேணுமோ கேள், அப்படி இப்படி எல்லாம் கதைச்சிருக்கிறார்.
ம்ஹும்.
ஆனால் இது வரைக்கும் அவன் எதுவும் அவர்கிட்ட கேட்டதும் இல்லை, அவர் அவனுக்கு எதுவும் வாங்கி கொடுத்ததும் இல்லை.
ம்ஹும்.
இருந்துட்டு இந்த ஆரம்பத்தில் கதைச்சவர். அதுக்கு பிறகு படியன்னு சொன்னேன், அம்மா வேணாம், அவர் தான் சரியில்லைன்னு சொல்லி தெரியுது தானே, இனி இதுக்கு பிறகு கதைக்காதீங்க அம்மா, வேணாம், அவர் ஆள் கூடாது அப்படி என்று சொல்லி பேசினவன்.
ம்ஹும்.
எனக்கு
இப்ப இப்படி ஒரு விடயம் ஊர்ல உள்ள மக்களுக்கு எல்லாம் தெரிந்த போது அவர்கள் எவ்வாறு உங்களோடு நடந்து கொண்டார்கள்?
அவைக்கு தெரியும் நான் எப்படி என்று சொல்லி ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். யாரும் இது வரைக்கும் வந்து ஒரு தரம் கேட்க இல்லை, என்ன இப்படி போட்டிருக்கு, உன்னை பற்றி இவ்வளோ கேவலமாக போடுறாங்கன்னு சொல்லி கேட்க இல்லை. பக்கத்தில் இருக்கிறவைகளுக்கு சொன்னேன் நான், இப்படி பிரச்சனை நடக்குதுன்னு. அவையில் கேட்கையில் நானாக தான் சொன்னேன், நான் இப்படி இப்படி பிரச்சனை, எனக்கு வெளியில் இறங்க சேச்சுக்கு என் வார இல்லைன்னு சொல்லி கேட்பினோம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு வெளியே வாரத்துக்குன்னு சொல்லி சொல்கிறது. அப்போ ஆக்கள் என்னத்தை கதைச்சாலும் நீ உடைஞ்சி போகாத, நீ உண்மையை சொல்லித்தானே நீ அவனோட கதைச்ச, நீ அவன் தான் யோசிச்சிருக்கணும், அவன் தான் வெக்கப்படணும், உனக்கு இப்படி செய்ததுக்கு, இப்படி ஒரு பொம்பளைக்கு இப்படி செய்துட்டனே என்று சொல்லி அவன் தான் வெக்கப்படணும். நீ எதுக்கு மிதண்டாத, நீ கடவுள்கிட்ட வந்து சொல்லு, உனக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும், உனக்குன்ற ஒரு லைஃப் ஒன்று இருக்குது, நீ அந்த லைஃப்பை வாழ், இதிலிருந்து மீண்டு வா, எப்படியாவது இதை விட்டுட்டு இதிலிருந்து விடுபட்டு வெளியே வந்துடு என்று சொல்லித்தான் சொல்கிறாங்க. யாரை பார்த்தாலும் இதை தான் சொல்லுறாங்க. இதாண்டு அம்மாவையும் அதை தான் சொல்லி, நம்ம ஊரில் பக்கத்தில் அயலில் இருக்கிறவையும் இது தேவையில்லை உனக்கு, அவன் இன்னொரு லைஃப்பில் இருக்கிறான், உன்னோட வந்து இருந்தாலும் அவன் உன்னோட சந்தோஷமாக இருக்க மாட்டான். ஏன்னா இப்போ இவ்வளவு டார்ச்சர் பண்ணுறவன் இனி வருங்காலங்களில் என்னென்ன செய்வானோ தெரியாது. இதிலிருந்து வெளியில் வாண்டு வெளியே வாரத்துக்கு விட்றான் இல்லை, தான் வெளியில் போயிட்டா கதைக்கே இல்லைண்டா படம் போடுறது, அதுதான் பிரச்சனை.
ம்ஹும். இதன் மூலம் நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு என்ன சொல்கிறது, அவர் போய் அவற்றை மனுஷி பிள்ளைகளோட போய் சந்தோஷமாக இருக்க, என் லைஃப்பை தான் இப்படி தான் அது பரவாயில்லை, அவற்றை மனுஷ பிள்ளைகளோட அவர் சந்தோஷமாக இருக்கட்டும். இப்போ என்ன போல் இன்னும் நிறைய பொம்பளைகளோட வாழ்க்கையில் நாசமாக்காமலுக்கு தான் உண்டு தன் குடும்பம் உண்டு, தன்னை நம்பி வந்த பொம்பளையை தானே மாற்றாமலுக்கு தனக்கென்று பிறந்த ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, சந்தோஷமாக அவைகளோட வாழ்ந்துட்டு போகட்டும், என்னோட லைஃப் நான் பார்த்து கொள்ளுவேன்.
ம்ஹும். ஆம் உறவுகளே, இவருக்கு என்ன நடந்தது என்று அவருடைய வாக்கு மூலமாகவே உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்கின்றோம். இந்த விடயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்வதற்கான காரணம், எங்களுடைய பிள்ளைகள் இனியும் யாரிடமும் ஏமாறக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதில் பாதிக்கப்படுவது பெண் பிள்ளைகள் தான். பெண்களுடைய அடிமைத்தனம் எந்த நாட்டில் எந்த இடத்தில் உடைக்கப்பட்டதோ அந்த மண்ணிலே பெண்களுக்கு இவ்வாறான அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது முகநூல் சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்களை பதிவு செய்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கையை அழித்து விடலாம் என்று மிக இலகுவாக அவர்களுடைய உணர்வுகளோடும் அவர்களுடைய வாழ்க்கையையே வெறுக்கும் அளவிற்கு, இல்லாமல் ஆக்கும் அளவிற்கான செயற்பாடுகளை ஒருவர் மட்டுமல்ல, இந்த பெண்ணின் வாழ்க்கை மட்டுமல்ல, பலருடைய வாழ்க்கை இவ்வாறு அழிந்து கொண்டிருக்கிறது. யாராவது ஒருவர் தங்களுடைய புகைப்படங்களையோ அல்லது வீடியோவையோ யாராவது காதலனிடமோ அல்லது யாரை நம்பி அவர்கள் கதைத்து விட்டாலோ அவர்களுக்கு அடிமையாகவே பல பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். புகைப்படங்கள் வெளியே வருவது என்பதும் அல்லது ஒரு அந்தரங்க புகைப்படம் என்பதும் இப்பொழுது இருக்கும் சமூக வலைத்தளங்களில் அது ஒரு பெரிதான விடயமாக கருத முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால், ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம், செயற்கை நுண்ணறிவின் மூலம் ஒருவரை எவ்வாறு வேணுமென்றாலும் வெளிப்படுத்த முடியும். அதனால் இவ்வாறான காலம் வந்த பின்னர் இது எங்களுக்கு ஒரு பிரச்சனை, இதோடு வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்காமல் பெண் பிள்ளைகள் வெளியே வர வேண்டும், தங்களுடைய வாழ்க்கையை தாங்கள் வாழ வேண்டும். ஏன்னு சொன்னால் பண்டை காலத்தில் இரண்டு ரூபாய்க்கெல்லாம் பெண்களை விற்றார்கள். அந்த காலத்தில் நாங்கள் இல்லை. எங்களுடைய காலம் என்பது பெண்கள் சுதந்திரமாக வாழும் காலமாக இருந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த சமூக வலைத்தளத்தின் மூலம் பெண்களை மறுபடி அவ்வாறான ஒரு சூழ்நிலைக்குள் அடக்கிவிடலாம் என்று ஒரு சில ஆண்கள், அனைத்து ஆண்களையும் சொல்லவில்லை, ஒரு சில ஆண்கள் செய்யும் தவறு ஆணினத்தின் மேலே ஒட்டுமொத்த ஒரு குற்றச்சாட்டாகவே முன்வைக்கப்படுகிறது. இது எங்களுடைய மண்ணில் இருக்கும் பிள்ளைகளுக்கு நடந்தேறுவது என்பது எங்களுடைய உறவுகளாலேயே இவ்வாறு ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதுதான் வேதனையான பதிவாக இருக்கின்றது. புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் மக்கள் எவ்வாறு இங்கே இருக்கும் மக்களுக்கு உதவி செய்து அவர்களை மீட்டெடுக்கிறார்களோ அதைவிட மிக வேகமாக இவ்வாறு பெண்களுடைய வாழ்க்கையிலும் வெளிநாட்டில் இருப்பவர்கள் விளையாடி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று மற்றும் ஒரு பதிவு இங்கே பதிவாகி இருக்கிறது. மக்களுடைய தீர்ப்பு மகேசனுடைய தீர்ப்பு என்று சொல்வார்கள். எங்களுடைய மக்களே இதற்கான தீர்வாக அமைய வேண்டும் என்று இந்த பதிவை நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு தருகிறோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.